இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவலியில தாங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் இல்லை, சென்னை மேட்சை பார்த்தா எல்லாருக்குமே இந்த தலைவலி இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. குறிப்பாக சென்னை ஃபேன்ஸுக்கு. ஏன்னா மேட்சாங்க அது. ஆக்சுவலாக கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கிறதுலாம் சகஜம் தான். அதாவது விளையாட்டில் வந்து வெற்றி தோல்வும் சகஜம், வெற்றி தோல்வி சகஜம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சகஜம் தானே வச்சுக்கோங்களேன். ஆனால் இவ்வளோ கேவலமாக தோக்கலாமா? மூணு மேட்சாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக தோத்துட்டு இருக்கோம். அதாவது ரன்னு ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன், இருபத்தஞ்சு ரன், ஏழு ரன்னு. ஸோ அந்த ரன்னு வச்சு டிஃப்ரென்ஸ், அதில் தோல்வியை வச்சு கேவலம்னு சொல்லலை. அந்த ஒரு இன்டென்ட் இருக்குல்ல, அந்த ஆடுற இன்டென்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக இருக்குது. அந்த மேட்சை பார்க்கும் போதே என்னடா இது ஃபுல்லாக பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு சென்னை மேட்சுமே இதே மாதிரி ஒரு விரக்திலேயே பார்த்துட்டு இருந்தா எப்படிங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொரு முக்கியமான வீடியோ, இன்னொரு முக்கியமான மேட்ரு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ட்விட்டர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தோனியை போட்டு கழுவி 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 ஊற்றிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் தோனி மட்டும்தான், தோனி மட்டும்தான் போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிச்சிச்சு. தோனியை போட்டு வறுக்கு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்எஸ் தோனி ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தோனி தான் இதுக்கு காரணம். அவங்க ஃபேமிலி எல்லாமே இன்னைக்கு வந்திருந்தாங்க. எல்லாரையும் கூட்டு வந்து உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு கேமை காமிக்கிறதுக்காக கூட்டு வந்து உட்கார வைப்பாரு. ஸோ அந்த மனுஷனும் அடிக்கதாங்க நினைக்கிறாரு. இது வந்து தோனிக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணல, ஓகேங்களா. இதுல வந்து தோனி மேலேயும் தான் தப்பு இருக்கு, ஓவரால் சிஎஸ்கே மேல ஃபுல்லாவே தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இதுல பர்டிகுலரா தோனி தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எதனால உண்மையிலே இந்த மேட்ச் தோத்ததுக்கான காரணம் தோனியா இல்ல ருத்துராஜா அப்படின்றத டீடைல்டா பார்த்தலாம். அதை பர்டிகுலர் ருத்துராஜ் மட்டும் இல்ல, அந்த கேப்டன்சி அப்படின்றத டீடைல்டா பார்க்க போறோம். ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஹார்ட் கோர் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேனா சொல்றேன், மேட்சை சத்தியமா பார்க்க முடியலங்க. இருக்கு பார்க்க பார்க்க வெறியாவும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெறியாகிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக அந்த டிசி இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த போலிங்ல அவங்க வந்து ரொட்டேட் பண்ணாங்களா ஸ்பின்னர்ஸை, அந்த மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ரொட்டேட் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்ல. இவங்க வந்து இந்த முகேஷ் சௌத்ரி இருக்கார்ல, அவர் கொடுத்தாரு பாருங்க, கடைசி பத்தொன்பதாவது ஓவரில் ரன் கொடுத்தாருல. ஸோ அந்த ரன்னு தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த டிஃபரன்ஸை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா முகேஷ் சௌத்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஓவர் கொடுக்குறாரு. அதுக்கு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நூர் அகமது அவருக்கும் பார்த்தீங்கன்னா நாலாவது ஓவர் இருக்கு அப்படின்னும் போது அவரை யூஸ் பண்ணிருக்கலாம். அவரை யூஸ் பண்ணாமல் இங்கே என்ன பண்றாரு ருத்ராஜ் என்ன பண்றாரு, ஃப்ரெண்டுன்றதுனால அதை பண்றாரா என்னன்னு தெரியல, கமெண்ட்ரியில் கூட அதான் சொல்றாங்க. ஸோ அப்படின்னும் போது முகேஷ் சௌத்ரி எடுத்துன்னு வந்து பத்தொன்பதாவது ஓவர் நீ போடு அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. இவர் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி மூணு ஓவர் முகேஷ் சௌத்ரி ஓவரை போட்டு பொழந்திருக்காங்க. ஆல்ரெடி அடி வாங்கின ஒரு போலரை கூட்டு வந்து பத்தொன்பதாவது ஒரு போடு இன்னும் அடி, அதாவது உங்ககிட்ட போலர் இல்லைன்னா பரவாயில்ல இருக்காங்க அப்படின்னும் போது எதுக்கு நூறுக்கு வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன்சில நிறைய எரர்ஸ் இருக்க தான் செய்யுது, ஓகேங்களா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா போலர்ஸை ரொட்டேட் பண்ணது ரொம்பவே தப்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த பக்கத்தில் அக்ஷர் பட்டேல் இருக்கார்ல, அவர் வந்து டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா போலர்ஸ் ரொட்டேட் பண்ணது உண்மையிலே பயங்கரமா இருந்தது. ஏன்னா இப்போ இந்த ஸ்பின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கே தெரியும் இவருக்கு வந்து ஆவாதுன்னு, யாரு நம்ம ஆறுச்சாமிக்கு வந்து ஆவாதுன்னு தெரியும். இருந்தாலும் போடு பரவாயில்ல, அவன் அடிப்பான், ஒரு பால் சிக்ஸ் அடிச்சாலும் பரவாயில்ல, அடுத்த பால் அவுட் ஆயிடுவான் அப்படின்றது அவங்களோட ஹோம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களே, அந்த ஹோம் ஒர்க் வந்து கரெக்டாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதனால தான் ஒரு பால் அடிப்பான், அடிச்சா கவலைப்படாது, திருப்பி போடு, உள்ள தூக்கி போடு, இல்லை வெளியே தூக்கி போடு, போடும்போது கம்பல்சரி அவன் சிக்ஸ் கொடுத்து அடுத்த பால் அவுட் ஆயிடுவான் அப்படின்றது அவங்க பிளான் பண்ணி அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த மாதிரி ஹோம் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மேனேஜ்மெண்ட்ல கோச் சைடில் வந்து கோச் சைடில் வந்து பண்ணலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா பண்ணியிருந்தா இவ்வளோ கேவலமான தோல்விகள் தொடர்ந்து வந்திருக்காது. உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்ததுங்க. அந்த கேம் வந்து பார்க்கவே முடியல. அதாவது கான்வேவா டெவன் கான்வே வந்து அவுட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கேமில் யாருக்காவது இன்டென்ட் இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே இல்லை. ஓவராலாக வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஓவரை கடத்தணும், சிங்கிள் எடுத்து, அதாவது எம்எஸ் தோனி அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னது, எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கொண்டு போயிடணும், கடைசி வரைக்கும் கொண்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. கடைசி வரைக்கும் கொண்டு போய் ப்ரெஷர் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடிலாம் அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதை ஃபாலோ பண்ணி நிறைய மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு, அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இதே இது வந்து எல்லாருமே டீம்ல இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக தோனி மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் என்ன பண்ணுவாரு, நம்ம கடைசி வரைக்கும் கொண்டு போய் கடைசியில் நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி டீம்ல இருக்க எல்லாருமே என்ன பண்றாங்க, கடைசியில கொண்டு போய் அடிச்சுக்கலாம், கடைசியில கொண்டு போய் அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கொண்டு வராங்க. ஆனா அடிக்க முடியாது, ஏன்னா கடைசி ரெண்டு ஓவருக்கு எவ்வளவு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க, ஐம்பது ரன் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாசிபிள் இல்ல, எதுக்கு கடைசியில கொண்டு போய் அடிக்கணும், முன்னாடியே அடிங்கடா, முன்னாடியே அடிச்சு அவுட் ஆயிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேனும் வந்து கதறிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் கதறிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் ஒரு ஆறுதல் ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக டிவியில மேட்ச் பார்த்த நம்மளுக்கே இவ்வளவு தலைவலி வருது, இப்படி கதறிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதே மேட்சை கிரவுண்டில் போயிட்டு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து டிக்கெட்டை பிளாக்ல வாங்கி பார்த்துருக்கானுங்களே, அவனுங்களோட மென்டாலிட்டி வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆறுதல் வேணா அடைஞ்சிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்து கம்பல்சரி இருக்குதான் தெரியும். ஏன்னா மூணாவது மேட்ச் தொடர்ந்து தோல்வி வந்துட்டு இருக்கு. அதுவும் சாதாரண தோல்விலாம் இல்லை, ரொம்ப கேவலமான ஒரு தோல்வியை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படின்னும் போது ஒரு சிஎஸ்கே ஃபேனா எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். என்ன பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் சைடில் கேப்டன்சில தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மிடில் ஆர்டர் டாப் ஆர்டர் வந்து இப்போ எப்படி ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மிடில் ஆர்டர் வந்து காப்பாற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மிடில் ஆர்டர் வந்தாலே நம்மளுக்கு வந்து ஃபெயில் தான் அப்படின்றது நம்மளுக்கு க்ளீனாக தெரியுது. இன்னொன்று, இந்த ஆக்ஷனில் போனாங்களா, ஆக்ஷன்லேயே தோத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். தீபக் ஹூடா அவர் வந்து எடுத்திருக்காங்க, ஓகேங்களா. இந்த இடத்துல தீபக் ஹூடா, விஜய் சங்கர் இவங்கெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருந்த டீம்ல வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ பர்ஃபார்ம் அந்த அளவுக்கு பண்ணாத ஒரு பிளேயர்ஸ் எடுத்துட்டு வந்து இவங்க தான் எங்களோட மிடில் ஆர்டர் அப்படின்ற மாதிரி வச்சா இது எந்த வகையில் சரியாக வரும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ இங்கே வந்து எல்லாரையும் பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கிளிக் ஆகல. விஜய் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது டே இவர் அவுட் ஆகுங்கடா, அதாவது என்ன அவுட் ஆக்குங்கடா அப்படின்ற மாதிரி அவரே கேட்குற மாதிரி தான் இருக்கு. எத்தனை கேட்ச் தூக்கி தூக்கி கொடுக்குறாரு, அப்படி கொடுத்தும் அந்த மனுஷன் வந்து அவுட் ஆகல. அதை நினைச்சாதான் பாவமா இருக்கு. ஏன்னா அவரும் அவுட் ஆயிட்டு போயிடலாம், எல்லாரும் வராங்க அவுட் ஆயிட்டு போறாங்க, என்னையும் அவுட் பண்ணுங்கடா அவுட் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அவ்வளோ கேட்ச் தூக்கி கொடுக்குறாரு. அந்த மனுஷனை அவுட் பண்ணாம இந்த டெல்லி போலர்ஸ் டெல்லி ஃபீல்டர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க, ரொம்ப வந்து கடுப்பேத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கடைசி வரைக்கும் நின்றுட்டு போயிட்டாரு பாருங்க, அது பெரிய சாதனை தான். ஆக்சுவலாக அவர் அவுட் ஆகணும் தான் நினைச்சாரு. டெல்லி டீம் தான் எனக்கு தெரிஞ்சு அவுட் ஆகக்கூடாது, அவனை கடைசி வரைக்கும் வேங்கடா அப்படின்ற மாதிரி இவங்களே ஃபிக்ஸ் பண்ணி அவர் அவர் அடிக்கிற பால் கேட்ச் வந்தாலும் சரி விட்டுறது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்பி ஆனாலும் சரி கேட்காம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வேலைகள் அவருக்காகவே பண்ண மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆச்சு. உங்களோட கருத்தை கரெக்ட் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மேட்ரு, இந்த மிடில் ஆர்டரில் விஜய் சங்கர் சொதப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது ரவீந்திர ஜடேஜான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து ஆக்சுவலாக அவர் ஸ்ட்ராட்டஜி வைஸ் என்ன சொல்றாங்கன்னா கமெண்ட்ரியில் சொல்லும் போதே க்ளீனாக சொல்லிட்டு இருக்காங்க, ரவீந்திர ஜடேஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஏ அதாவது எந்த மேட்ச்லையுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலைங்க, அவர் வந்து ஃபார்ம்லேயே இல்லை. ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கோடி கொடுத்து நீங்கள் ரீட்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த வகையில் இது நியாயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் சைடில் ஓகே, அந்த ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸோட ஒரு ஐக்கானா இருக்காரு, ஸோ அவரை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க எப்போ கேப்டன்சி அவர் கொடுக்கும் போது. ஆனால் இப்போ தான் கேப்டன்சி தூக்கி ருத்ராஜ் கிட்ட கொடுத்துட்டீங்களே அப்படின்னும் போது பதினெட்டு கோடி வந்து ரவீந்திர ஜடேஜா பர்ஃபார்ம் பண்ணலங்க.
அப்படின்னும் போது எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. மேபி அந்த ஃபேஸ் வேல்யூக்காக வச்சிருக்காங்கன்னு வச்சுப்போமே. ஆனால் இப்போ ரவீந்திர ஜடேஜா பர்ஃபார்ம் பண்ணுறாரா பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. அவர் எங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்காருன்னா என்ன பொறுத்தவரைக்கும் போலிங்கில் சொல்ல முடியாது, ஆனால் ஃபீல்டிங்கில் அவர் யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஃபீல்டிங் அங்கே மட்டும் ஒரு பிளேயரை அதுவும் இத்தனை கோடி கொடுத்து வச்சுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. என்ன பொறுத்த வரைக்கும் இவங்க எங்கே தோத்தாங்கன்னா ஆக்ஷன்லேயே இவங்க முடிஞ்சிட்டாங்க. ஆக்ஷன்லேயே சோலி முடிஞ்சிருச்சு. ஏன்னா வெயிட்டான மிடில் ஆர்டர் இல்லை, டாப் ஆர்டர் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மிடில் ஆர்டரை காப்பாற்றணும், அந்த தைரியம் இருந்தால் தான் டாப் ஆர்டர் கொஞ்சம் சுதந்திரமாக ஆட முடியும். இப்போ டாப் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா இங்கே ரச்சின் ரவீந்திரா அவர் அவுட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபியரில் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் அவுட் ஆயிடுவார். இப்போ கான்வே தான் ஓகே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாடுக்குள்ள ஏதாவது பலம் சேர்க்க போறாரு, இவர் தாண்டா ஏதாவது பண்ண போறாரு சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமை நம்ம எல்லாரையும் காப்பாற்ற போறாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனால் அந்த மனுஷன் இறங்கின மொதல் மேட்சே அவருக்கு இவ்வளோ ப்ரெஷர் உள்ளுன்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாரு. ஏன்னா ஓப்பனிங்ல இருந்த கூட இந்த ரெண்டு பேருமே போட்டுன்னு அவுட் ஆயிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் மேட்ச், அதாவது ரெண்டு மேட்ச் ஆடல அப்படின்னும் போது இப்போ வந்து திருப்பி இறங்குறாரு. இறங்கும் போது அவருக்கு எப்படி இருக்கும், ஓகே நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட வரானுங்க எல்லாம் போட்டு போட்டு அவுட் ஆயிடுங்க அப்படின்ற போது அந்த ப்ரெஷரையும் சேர்த்து ஆட் ஆகுது. அப்படின்னும் போது அடுத்து அவரும் பார்த்தீங்கன்னா நடை கட்டிட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுது, டாப் ஆர்டர் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக மிடில் ஆர்டர் வந்து காப்பாதாது. மிடில் ஆர்டர் என்ன பண்ணுவாங்கன்னா வருவாங்க எல்லாம் சிங்கிள் சிங்கிள் சிங்கிள்னு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. ஆனால் நீங்கள் ஒன்று மட்டும் யோசிச்சு பாருங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஒரு விஷயத்துல மட்டும் அடிச்சுக்கவே முடியாது. அது என்ன தெரியுமா, கடைசியில வரைக்கும் யாராலையுமே பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் எடுக்கவே முடியாது. ஏன்னா அவுட் ஆகவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் அடிச்சே நாங்கள் கொண்டு போவோம். இன்டென்ட் இருந்தால் தானே அவுட் ஆவாங்க. அதாவது நீங்கள் எல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டு இப்போ மட்டும் என்னது நெட் ரேட் ரேட் வந்து கீழே மைனஸ்ல நக்கிட்டு தான் போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது நீங்கள் ஆல் அவுட் ஆகிட்டு கூட போய்க்கோங்களேன். ஏன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிறது ரொம்பவே டவுட் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வர எல்லா மேட்சும் ஜெயிக்கணும், நல்ல ரெண்டில் ரெண்டு டிஃபரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும். நெட் ரன் ரேட் அவ்வளோ நெட் ரன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கீழே போயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் இருபத்தி அஞ்சு ரன் அப்படின்னு நம்ம தோக்கும் போது கண்டிப்பாக எப்படி சொல்றது, இதுக்கப்புறம் எப்படி சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ரெக்கவர் ஆகி வெளியே வர போறாங்கன்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தோனி தோனின்னு சொல்லிட்டு தோனியை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பொழக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அந்த மனுஷன் ஏஜுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா டீமை இப்போ அப்படியே விட்டுட்டு போயிடலாம், அம்போன்னு விட்டுட்டு போயிடலாம். இருந்தாலும் ஓகே ஒருத்தனை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்கோசம் வந்து ஆடிட்டு இருக்காரு. அவரோட அவர் வந்து ஃபிக்ஸாக ஃபிளெமிங்கே சொல்லிட்டார், கடைசி ரெண்டு ஓவரில் வந்து அவர் யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி. கடைசி ரெண்டு ஓவரில் அவர் அடிக்கிறாரா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிறாரு. கடைசி ரெண்டு ஓவருக்கு தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அவரை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது ஓவர்லேயே இறக்குறீங்கன்னா அப்போ உங்களோட மிடில் ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, டாப் ஆர்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஸோ இவங்க எல்லாம் சொதப்பினா தானே அந்த மனுஷன் அங்கே வர வேண்டியது இருக்கும். ஸோ அதை சரி பண்ணாதான் எனக்கு தெரிஞ்சு இது சரியாகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி மேலே தான் எல்லா குறையும்னு சொல்லிட்டு ட்விட்டரில் போட்டு அந்த அடி அடிக்கிறதுல இந்த மனுஷனை பார்த்தா பாவமா தெரியல உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ ட்வீட்டுங்க. அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆர்சிபி வந்து ஓட்டிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா சென்னை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா, அந்த ஒவ்வொரு டாட் பாலுக்கும் பார்த்தீங்கன்னா மரம் நடுவோம்னு சொன்னாங்களே, சென்னை இந்த ஐபிஎல் முடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாக காடாவே மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு டாட் பால் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை மேனேஜ்மெண்ட் தயவு செஞ்சு இதை பார்த்தீங்கன்னா, இதை பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், ஏன்னா உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். அந்த வேலையை தயவு செஞ்சு பாருங்க. அது அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
ஏன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா நாங்கள் இந்த மாதிரி கதற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஏன்னா சென்னை மேனேஜ்மெண்ட்டில் இங்கே ஏதோ ஒரு தப்பு நடக்குதுங்க. ஏன்னா பேக்கப்புக்கு ஆளே எடுக்கல, அதாவது ஆப்ஷனில் போய் தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஓகே ஸ்குவாடை வந்து சரியாக செட் பண்ணுறதுல சில தவறுகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப்புக்கு ஆளே இல்லை. ஸோ இதில் வந்து யாரை தூக்கி ஃபிக்ஸ் பண்ணுறது, அவங்களும் பார்த்தீங்கன்னா காம்பினேஷனை மாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னும் போது ஸோ இதுக்கப்புறம் இந்த சீசனில் வந்து டீமை வந்து பயங்கரமாக செட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று ருத்ராஜ் கெய்க்வாடு, அவர் வந்து ஓப்பனிங்கே வந்துடலாம். எதுக்கு ஓப்பனிங் வர மாட்டேன், நான் மூணாவது தான் வருவேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் தான் வருவேன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸாக இருக்கு, ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இந்தியன் டீமில் இடம் வாங்கணும் அப்படின்றதுக்கோசம் அந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரியல. அவர் ஓப்பனிங் வந்தால் கான்வேக்கும் அவருக்கும் அந்த ரிதம் இருக்குல்ல, அது பயங்கரமாக செட் ஆயிருந்தது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபார்ம் பண்ணலாம், ரச்சின் ரவீந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் இறக்கலாம் அப்படின்னும் போது ஸோ பழைய காம்பினேஷன் வந்து திரும்பி களம் இறங்கும், அப்படி வந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதில் தோத்ததுக்கு காரணம் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டோட்டலாக ஃபெயிலியர். ஓகேங்களா, கேப்டன்சியில் ஒரு தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஃபெயிலியராக இருக்குது. அதை பேட்டிங் ஆர்டரில் சொல்கிறேன், பவுலிங்கில் கூட விடுங்களேன், ஓகே ரெண்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுப்போமே, சௌத்ரி வந்து ரெண்டு கொடுத்துட்டு ஒரு பவுலர் வந்து சொதப்பிட்டாருன்னு வச்சுப்போமே. ஆனால் இருந்தாலுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் ரொம்பவே சொதப்பல், ஒன் எயிட்டியை வந்து டச்சே பண்ண முடியாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இமாலய இலக்கு அப்படின்றாங்க. ஒவ்வொரு டீமும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழு அடிச்சிட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது வந்து பெரிய ஸ்கோர், அதை வந்து டச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றது ஒரு சப்பக்கட்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஓவரால் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் எல்லாருமே என்னன்னா சிங்கிள் மட்டும் தான் எடுப்பேன். நான் வந்து டாப் ஆர்டர் அடிச்சா தான் உண்டு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சிங்கிள் எடுத்துட்டு கடைசி வரைக்கும் ஒப்பேத்திட்டு போயிடுவேன். நான் வந்து ஜெயிக்கணுன்ற இன்டென்ட் எனக்கு இருக்காது, என் விக்கெட்டை மட்டும் விடக்கூடாது, என் விக்கெட்டை விடாம கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டேன்னா அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்பவே தப்பான ஒரு இன்டென்ஷன் அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எம்எஸ் தோனி போட்டு திட்டிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு யூஸ்லெஸ் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த மனுஷன் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிட்டு போயிடுவார். ஸோ இதுக்கப்புறம் யாரை சொல்லுவீங்க? ஸோ மேனேஜ்மெண்ட்டை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லணும், மேனேஜ்மெண்ட்டை குறை சொல்லுங்க. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.